சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலின் மேலதிகாரத்தை சிதைத்து விட்டோம் ரைசி பெருமிதம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாக உள்ளது. ஈரான் தனது வருடாந்திர ராணுவ அணிவகுப்பை தொடங்கிய நிலையில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி தனது உரையை நிகழ்த்தியுள்ளார். அதன்போது இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் வார இறுதி தாக்குதல் ஈரானிய ராணுவத்தின் வலிமையை நிரூபித்தது மற்றும் இஸ்ரேலின் உணரப்பட்ட மேலதிகாரத்தை சிதைத்தது. இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் உண்மையில் வரையறுக்கப்பட்டதாக இருந்தது. ஆனால் ஈரானிய நலன்கள் மீது சிறிய தாக்குதலை ஏனும் நடத்துவதன் மூலம் இஸ்ரேல் பதிலடி கொடுத்தால் கடுமையான பதில் இருக்கும். இஸ்ரேலுடன் உறவுகளை சீராக்க முயன்ற இஸ்லாமிய நாடுகள் தோல்வியை சந்தித்து இப்போது வெட்கம் அடைந்துள்ளன. முன்னெப்போதும் இல்லாத அளவில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு எதிராக பொதுமக்கள் கருத்துக்கள் மாறி வருகின்றன. இது இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கத்தின் சொற்பொழிவின் வெற்றி என்பதை காட்டுகின்றது. ஈரானின் ஆயுதப்படைகள் நம்பகமானவை. எனவே பிராந்தியத்தில் உள்ள நாடுகள் இஸ்ரேலுடன் ஒப்பந்தங்களை செய்வதை விட சக்தி வாய்ந்த முஸ்லிம் படைகளை நம்பியிருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிப்பிலிருந்து நாங்கள் அமைதியாக இருக்க முடியாது, இஸ்ரேல் ராணுவம் தெரிவிப்பு என்கிறதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஈரானும் அதன் கூட்டாளிகளும் இஸ்ரேலை நோக்கி முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் ராக்கெட்டுகளை சரமாரியாக தாக்கியதை அடுத்து ஈரான் ஸ்காட் ஃப்ரீ ஆகாது என்று இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ககாரி கூறியுள்ளார். இந்த வகையான ஆக்கிரமிப்பிலிருந்து நாங்கள் விலகி அமைதியாக நிற்க முடியாது என்று ககாரி கூறினார். முன்னோடி இல்லாத வார இறுதி தாக்குதலுக்கு பிறகு உலக தலைவர்கள் கட்டுப்பாடு மற்றும் தீவிரத்தை குறைக்க வலியுறுத்தியுள்ளனர். மேலும் ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி எங்கள் ஆயுதப்படைகள் செய்தது வாஷிங்டன் மற்றும் இஸ்ரேலின் ஆதரவாளர்களுக்கு எங்கள் படைகள் வலிமையானவை மற்றும் எந்த அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள தயாராக உள்ளன என்று அறிவித்தது. இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானிய ராணுவ நடவடிக்கை சியோனிச அமைப்பிற்கு ஒரு மூலோபாய தோல்வியாகும் என்று கூறியிருந்தார். இதேவேளை தற்போது இஸ்ரேல் ராணுவத்திற்கு எதிரான பதிலடி தாக்குதலை அறிவித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கைதிகளை விடுவிப்பது முக்கிய முன்னுரிமை வலியுறுத்தும் கமாஸ் அமைப்பு என்கிறதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இன்று பாலஸ்தீனிய கைதிகள் தினம் ஆகும். பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிப்பதற்கும் அவர்களின் உரிமைகளுக்கு ஆதரவை காண்பிப்பதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட தேசிய தினமாகும். இந்த நாளை முன்னிட்டு கமாஸ் அமைப்பு வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தனது கைதிகளை இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து விடுவிப்பது முன்னுரிமை என்று வலியுறுத்தியது. இஸ்ரேல் சிறைச்சாலைகள் மற்றும் தடுப்பு மையங்களுக்குள் கைதிகளுக்கு எதிராக மருத்துவ அலட்சியம், சித்திரவதை மற்றும் நேரடி கொலை உட்பட மிகவும் கொடூரமான குற்றங்களை தொடர்ந்து செய்து வருகின்றது என்று கமாஸ் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அக்டோபர் ஏழு முதல் மேற்கு கரையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான கடத்தல்காரர்களின் உயிர்கள் மற்றும் பாதுகாப்பிற்கு இஸ்ரேல் முழு பொறுப்பு என்று அது மேலும் கூறியது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் போர், உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், எட்டு பேர் பலி என்கிறதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் இரண்டு ஆண்டுகளை கடந்து இன்று எழுநூற்றி எண்பத்தி மூன்றாவது நாளாக நீடித்து வருகின்றது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரு நாடுகளும் உடன்படாத நிலையில் போர் தொடர்ந்து நீடித்து வருகின்றது. இரு நாடுகளும் மாறி மாறி ஏவுகணை, ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இதனால் உயிரிழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் உக்ரைனின் செர்னிகிவ் மாகாணம் மீது ரஷ்யா இன்று ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. ரஷ்யா மற்றும் பெலாரஸ் நாடுகளுக்கு அருகே அமைந்துள்ள செர்னிகிவ் மீது இன்று காலை ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் எட்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் பதினெட்டு பேர் படுகாயம் அடைந்தனர். இந்திய பொருளாதாரம் வலுவாக உள்ளது, சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு என்கின்றதான செய்தியொன்று வெளியாக உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தலைமை பொருளாதார நிபுணர் பியர் ஒலிவியர் இந்தியா வலுவான செயல்திறன் கொண்ட நாடாக உள்ளது என்று கூறியுள்ளார். இதன் மூலம் உலகிலேயே வேகமாக வளரும் பொருளாதாரமாக இந்தியா தொடர்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான நிதியாண்டில் நாங்கள் திருத்தம் செய்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு சைபர் தசம் மூன்று சதவீத புள்ளிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இதில் இந்தியா நன்றாக செயல்பட்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் உலக பொருளாதார கண்ணோட்டத்தின் மதிப்பில் இந்தியாவின் வளர்ச்சி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் ஆறு தசம் எட்டு சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறு தசம் ஐந்து சதவீதமாகவும் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது வலிமையானது உள்நாட்டு தேவை மற்றும் உழைக்கும் வயது மக்கள் தொகையில் தொடர்ந்து வலுப்பெறுவதை பிரதிபலிக்கின்றது. அதே நேரத்தில் வளர்ந்து வரும் மற்றும் வளரும் ஆசியாவின் வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மதிப்பிடப்பட்டு ஐந்து தசம் ஆறு சதவீதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐந்து தசம் இரண்டு சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நான்கு தசம் ஒன்பது சதவீதமாகவும் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மூன்று தசம் இரண்டு சதவீதமாக மதிப்பிடப்பட்டு உலகளாவிய வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதே வேகத்தில் தொடரும் என்று கணிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.